இந்த விரதத்தை எப்படி எப்போது அனுஷ்டிக்க வேண்டும் என்பதை விவரமாய் சொல்ல வேண்டும் என்று ஆர்வமாய் கேட்டாள் தேவி. அவரும் சொல்லலானார். புரட்டாசி மாதம் சுக்லபட்ச அஷ்டமி தொடங்கி ஐப்பசி மாதம் கிருஷ்ணபட்ச தீபாவளி அமாவாசை வரைக்கும் 21 நாள் ஸ்நானம் செய்து சுத்த வஸ்திரமணிந்து ஆல விருட்சத்தின் கீழ் சிவலிங்க பிரதிஷ்டை செய்ய வேண்டும். பிறகு அபிஷேகம் செய்வித்து விபூதி, சந்தனம், புஷ்பம் சாத்தி வெல்ல உருண்டை, சந்தன உருண்டை, மஞ்சள் உருண்டை, ரசம், வாழைப்பழம், தேங்காய், பாக்கு, வெற்றிலை இவற்றை வகைக்கு ஒன்றாக வைத்து வில்வ அர்ச்சனை, தூப தீபம், நைவேத்தியம் செய்து நமஸ்கரித்து நோன்பு கயிறை கட்டிக்கொள்ள வேண்டும். 21 நாளும் உபவாசம் இருக்க வேண்டும். நைவேத்தியம் செய்த அதிரசத்தை உட்கொள்ளலாம். இப்படி இவ்விரதத்தை அனுஷ்டித்தால் 21ஆம் நாள் அமாவாசை தினம் முடிக்கும் போது பரமன் ரிஷபவாகன புருஷராய் காட்சியளித்து கேட்ட வரத்தையும் கொடுப்பார். கௌதமர் சொல்லக் கேட்டு மகிழ்ந்த அம்பிகை அதன்படியே உபவாசமிருந்து விரதம் அனுஷ்டித்தாள். பரமேஸ்வரியின் விரதத்தைக் கண்டு மகிழ்ந்த பரமன் தேவகணங்கள் புடைசூழ காட்சியளித்து இடபாகத்தை பரமேஸ்வரிக்கு கொடுத்து அர்த்தநாதீஸ்வரராக கைலாயத்திற்கு எழுந்தருளினார்.